வணக்கம். சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம் அப்படின்ட்டு கலைஞர் கருணாநிதி நீண்ட காலமாக ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டு இருந்தார். ஸ்டாலின் அவர்கள், அவருடைய மகன் mk stalin அவர்கள் சொன்னதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் அப்படின்னு சொன்னார். சொல்லாததை செய்கிறதுங்கிறது இப்போ டாஸ்மாக் ஊழலாக இருக்கட்டும், அதே மாதிரி முறைகேடுகளாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்காக இருக்கட்டும், இதெல்லாம் சொல்லாததை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது தெரியுது. சொன்னதே செய்யலை அப்படிங்கிறது தான் மக்களோட, அரசு ஊழியர்களோட, இங்கே வாக்கு செலுத்திய வாக்காளர்களோட ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. 2021 தேர்தல் காலகட்டத்தில் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது வந்து பழைய ஓய்வு திட்டத்தை மறுபடியும் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை கேட்டு அரசு ஊழியர்கள் தொடர் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இப்போது சமீபத்தில் மே 2ஆம் தேதி முதல் anganvadi மற்றும் sathunavu பணியாளர்கள் அவர்களுடைய காலவரையற்ற போராட்டம் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. அவர்கள் நிறைய கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு இருக்காங்க, நிறைய செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தொடர் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த போராட்டத்தை ஒடுக்கக்கூடிய நிகழ்வுகளும் நடக்குது அப்படிங்கிறத நம்ம கண் கூட பார்க்க முடியுது. anganvadi பணியாளர்களும் அதே மாதிரி sathunavu பணியாளர்களும் என்ன கோரிக்கைகள் வைக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக அவங்க கேட்குறது வந்து ஒரு மாத கால கோடை விடுமுறை அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது geetha jeevan அவர்கள் வந்து 15 நாள் லீவ் கொடுத்தாச்சு, நீங்கள் மறுபடியும் போராட்டம் பண்ணிங்கன்னா யார் யாரெல்லாம் போராட்டம் பண்ணுறீங்களோ அவங்களோட லிஸ்ட்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம், ஒழுங்கு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ அவர்களோட கோரிக்கையை வந்து நாங்கள் அங்கன்வாடியில் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய sathunavu பொருட்கள்லாம் நேரடியாக கொண்டு போய் கொடுத்துட்றோம், எங்களுக்கு இந்த மாதம் எங்களுக்கு விடுமுறை வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை தான். தொடர்ந்து போராட்டங்கள் போன ஆண்டு போராட்டம் பண்ணும்போது நாங்கள் விடுமுறை கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்க. இப்போ கேட்கும்போது இல்லை, இந்த 15 நாட்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு தான் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பும் இரவு பகல் பாராமல், வெயில் பாராமல், பனி பாராமல் தொடர் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க anganvadi மற்றும் sathunavu ஊழியர்கள். அதே மாதிரி ஓய்வு பெற்ற anganvadi ஊழியர்களும் sathunavu பணியாளர்களும் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஓய்வூதியம் கேட்டு போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ போராடி கொண்டிருக்கக்கூடிய ஊழியர்கள், பணியாளர்கள் கேட்கக்கூடியது வந்து இந்த விடுமுறையாக இருக்கட்டும், அதே மாதிரி காலி பணியிடங்களை நிரப்பணும் அப்படின்னு கேட்குறாங்க. கிட்டத்தட்ட 44,000 sathunavu கூடங்கள் இருக்குது. sathunavu கூடங்களில் வந்து 40,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது, அதை நிரப்பலை அப்படின்ட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் அமைச்சர் geetha jeevan அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து ஒரு 8,000 பேர் காலி பணியிடங்களை நிரப்புகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 8,000 பேருங்கிறது 2019 நிரப்ப வேண்டிய பணியிடங்கள். 40,000 இங்கே இருக்குது, 8,000 இங்கே இருக்குது அப்படிங்கிறத குற்றச்சாட்டாக இருக்குது. இப்போது 1,29,000 பணியாளர்கள் செய்ய வேண்டிய வேலையில் வந்து கிட்டத்தட்ட 40,000 பேர்கள் இல்லை அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. இதை வந்து விரைவாக நடத்தணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட கோரிக்கை. அதே மாதிரி ஊதியம் அப்படிங்கிறத வந்து காலமுறை ஊதியமாக மாற்றணும் அப்படிங்கிற கோரிக்கை. இப்போ மந்த்லி சேலரி மாதிரி எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது தான் பணியாளர்களோட தொடர் கோரிக்கையாக இருக்குது. ஆனால் அதை வந்து செய்யலை அப்படிங்கிறது தான். இப்போது சத்துணவு மையங்களில் பணியாற்றக்கூடியவர்கள் வந்து 3 பேர் இருப்பாங்க. இப்போ அமைப்பாளர், அதன் பிறகு சமையல் செய்யக்கூடிய சமையலராக இருக்கட்டும், அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய உதவியாளராக இருக்கட்டும். இப்போ இவங்களுக்கான ஊதியம் வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். இப்போது சமீபத்தில் இப்போ போராடக்கூடிய சத்துணவு பணியாளர்கள் கோரிக்கைகள் இன்னும் வந்து அவுட் சோர்சிங் மூலமாக, இப்போ காலை உணவுங்கிறது இருக்குது, மதிய உணவும் இருக்குது. இப்போது அவுட் சோர்சிங் மூலமாக ஆட்களை வச்சுட்டு நீங்கள் உணவு கொடுக்கறத நிறுத்தணும், எல்லா பணிகளுமே கொடுத்து எங்களுக்கு ஊதியம் வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட கோரிக்கையாக இருக்குது. இப்போ ஊதியத்தை அதிகப்படுத்தாமல் இப்போது சமீபத்தில் சட்டசபையில் முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. அதில் வந்து பண்டிகை கால முன்பணம் வந்து அதிகரிச்சிருக்கோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த பண்டிகை கால முன்பணம்ங்கிறது கடனாக தான் நான் கொடுக்குறாங்க. இப்போ அதை அதிகப்படுத்துறதுல என்ன இருக்க போகுது அப்படின்ட்டு போராடக்கூடியவர்களோட குமுறலாக இருக்குது. இப்போ எங்களுக்கு தேவை வந்து ஊதியமாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த பணி சுமை குறையணும் அப்படின்னா இங்கே காலி பணியிடங்களை நிரப்பணும் அப்படிங்கிறது தான். இதெல்லாம் செய்யாமல் நாங்கள் போராடக்கூடியவர்களை கூப்பிட்டு பேசாமல் யாரோ ஒரு சில அமைப்புகளை, அவங்களுக்கு தெரிந்த அமைப்புகளை கூப்பிட்டுட்டு நாங்கள் அந்த கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் அரசு பதில் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஓய்வு பெற்ற anganvadi மற்றும் சத்துணவு பணியாளர்கள் சங்கம் அவங்களுடைய போராட்டம் என்னவாக இருக்குன்னா, எங்களுடைய ஓய்வூதியத்தை பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கும்படி கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஓய்வூதியம் அதிகமாக வரும். அதை வந்து செயல்படுத்தாமல் அதை செயல்படுத்துகிறேன் அப்படின்ட்டு தான் 2021 திமுக தேர்தல் அறிக்கையாக கொடுத்தாங்க. இப்போது ஒரு 40,000க்கு மேற்பட்டவர்கள் இருக்கும். நாங்கள் வந்து ஒரு 40 ஆண்டுகளாக வந்து பணி செய்து, அந்த அடுப்போட வெப்பத்தில் பணி செய்து, அந்த நெருப்பில் பணி செய்த எங்களுக்கு வந்து 2000 ரூபாய்ங்கிறது வந்து குறைவான தொகை, அதை வந்து அதிகப்படுத்தி தரணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுடைய கோரிக்கை எந்த அளவுக்கு இருக்குன்னா ஒரு 6600 6300 அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்படி இரண்டாம் நிலையில் கொடுத்தா கூட 3300 ரூபா வரும். அந்த ஓய்வூதியத்தை வந்து நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை செயல்படுத்தாமல் இருக்க அரசு அப்படிங்கிறது தான் அவங்களோட குற்றச்சாட்டு. இப்போ அது குறித்து அவங்க கேட்கும்போது இப்போது சட்டசபையில் முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கிறாங்க, இப்போதைக்கு ஒரு குழு அமைக்கிறோம், இப்போ பழைய ஓய்வூதிய திட்டத்தை பற்றி ஆய்வு செய்வதற்கு ஒரு குழு அமைப்பதாக வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. 2021 தேர்தல் அறிக்கையில் கொடுத்துட்டு அதை கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு 4 ஆண்டு காலம் ஆட்சி நிறைவடையும் நேரத்தில் வந்து இப்படி ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. இந்த குழுவும் இன்னும் 9 மாத காலத்துக்கு பிறகு வந்து அந்த அறிக்கையை சமர்ப்பித்த பிறகு வந்து நாங்கள் தீர்வு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஆட்சி முடிஞ்சிடும், இப்போ ஆட்சியோட இறுதியில் தான் அதை செயல்படுத்துவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போது பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்ட்டு ஏன் சொல்லணும், தொடக்கத்தில் ஏன் சொல்லணும், ஏன் வாக்குகள் வாங்கணும், ஏன் ஏமாற்றணும் அப்படிங்கிறது தான் இங்கே போராடக்கூடிய anganvadi மற்றும் sathunavu பணியாளர்களோட குமுறலாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இப்போ 2021 சொன்ன வாக்குறுதியை வந்து நிறைவேற்றலை அப்படிங்கிறது தான் அவங்களோட குற்றச்சாட்டாக இருக்குது. இப்போ இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து அரசு மானிய கோரிக்கையில் வந்து முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதியம் மற்றும் அவங்களோட குடும்ப ஓய்வூதியத்தை வந்து உயர்த்திருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஒரு 30,000 ரூபாயிலிருந்து 35,000 ரூபாய் வரைக்கும் வந்து ஓய்வூதியத்தை உயர்த்தியிருக்காங்க. அதே மாதிரி 15,000லேருந்து 17,000 வரைக்கும் ஓய்வூதியத்தை உயர்த்தியிருக்காங்க. அப்போது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இவ்வளவு ரூபாய் கொடுக்கக்கூடிய அரசு வந்துட்டு இத்தனை ஆண்டு காலமாக பள்ளி மாணவர்கள் படிப்பதற்காக அவர்களுடைய பசியை போக்குவதற்காக நாங்கள் வந்து நெருப்பில் வாடி இவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம், இத்தனை ஆண்டுகாலமாக வேலை செஞ்சுருக்கோம். அதை வந்து எங்களுக்கு ஓய்வூதியமாக கொடுக்கக்கூடியதை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கறதுல என்ன உங்களுக்கு சிக்கல் அப்படிங்கிற குற்றச்சாட்டை, கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், செவிலியர்களாக இருக்கட்டும், எல்லா தரப்பு மக்களுமே வந்து போராடக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்குது. 2021 தேர்தல் காலகட்டத்தில் திமுக தேர்தலுக்காக, தேர்தல் வெற்றிக்காக எந்த அளவுக்கு வெற்று வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு அதை செயல்படுத்த முடியல. இன்றைக்கு வந்து எந்த ஒரு திட்டத்தை கேட்டாலும் எந்த ஒரு கோரிக்கையை வச்சாலும் வந்து நிதி இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதை தாண்டி இங்கே ஊழல் எந்த அளவுக்கு இங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. அரசுக்காக பணி செய்யக்கூடிய ஊழியர்களை வந்து சரியான முறையில் நடத்தாமல் அவங்கள போராடினாலும் போராட விடாமல் வந்து தடுத்து அவர்களை கைது செய்யக்கூடிய போக்கை நம்ம பார்க்க முடியுது. இதை வந்து அரசு விரைவில் சரி செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது. இருந்தாலும் அவர்களுடைய நோக்கம் வந்து இன்னும் 9 மாதங்கள் வந்து இந்த பழைய ஓய்வு திட்டத்தை வந்து அவங்க ஆய்வு செய்து அதன் பிறகு செயல்படுத்துவாங்களா அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா தேர்தல் வந்த பிறகு நாங்கள் தேர்தல் வாக்கு செலுத்துங்க, மறுபடியும் நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இது செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குது. நீட் தேர்வு பார்த்துருக்கோம், அதுவும் அப்படி தான். 19, 21, 24, 26 வரைக்கும் தீர்மானங்கள் நிறைவேற்றி நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. பல்வேறு ஏமாற்று வாக்குறுதிகள் இருக்குது. ஒவ்வொன்றாக வந்து வெளிக்கொண்டு வருவோம். மக்களும் அரசு ஊழியர்களும் இவர்கள் செய்யக்கூடிய, இவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை வந்து கவனமாக எடுத்துக்கிட்டு தான் அடுத்த தேர்தலில் வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது. தொடர்ந்து 200 வெல்வோம், 234 வெல்வோம் அப்படின்ட்டு ஸ்டாலின் அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி அரசு ஊழியர்களும் மக்களும் போராடக்கூடிய நிலையில் வந்து 34 வெல்வாங்களா அப்படிங்கிறதே பெரிய கேள்விக்குறி தான். 2011 தேர்தல் மாதிரி நடந்தாலும் நடக்கலாம். நன்றி.